வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு குளு குளுன்னு மிக்சர் ஜூஸ் தாங்க செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மிக்சர் ஜூஸை மட்டும் சாப்பிடுங்க, சும்மா சூப்பராக இருக்கும். கடைக்கெல்லாம் போக வேணாம், நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா. இப்போ வந்து நான் வந்து நாட்டு வாழைப்பழம் வந்து ஒரு ஆறு பழம் போல் எடுத்திருக்கேன். இந்த பழம் வந்து நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வாழைப்பழம் வந்து நாட்டு பழம் தான் எடுக்கணுன்றது இல்லை, நீங்கள் வந்து வந்து ரஸ்தாளி பழம் சேர்த்துக்கலாம், இல்லை வேறு வந்து ச ஆனால் நாட்டு வாழைப்பழம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கனிஞ்சு ரொம்ப கனிஞ்சிருக்கேன்னு நினைக்க வேணாம், கனிஞ்ச பழம் தான் இந்த ஜூஸ்க்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை வந்து இப்படி தோலெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்க அந்த அந்த நரம்பு மாதிரி அந்த தோல் பகுதி அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்துகிட்டு ஒரு மேஷரை வச்சு நல்லா வந்து இந்த பழத்தை வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இப்படி மசித்ததுக்கப்புறம் அது வந்து நல்லா ஒரு கூழ் பதத்துக்கு இருக்கணுங்க. கூழ் மாதிரி நம்ம மசிச்சிடணும். லேசாக அமுத்துனாலே போதும், நல்லா மசிஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு வந்து மசிச்சு வச்சுக்கோங்க. இதோடு வந்து நம்ம வந்து பப்பாளி பழம் தான் சேர்க்க போகிறோம். பப்பாளி வந்து ஒரு பழத்தில் ஒரு கால் பகுதி மட்டும் சேர்த்துக்கோங்க. இது இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு இருக்கணும். அதில் இருக்க கொட்டையெல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த வந்து தோல் நல்லா பழத்தை வந்து பீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தோலை எடுத்துட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸ் மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. அதுக்கப்புறம் அடிக்கொருக்க வந்து மிக்சர் ஜூஸ் தாங்க செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து பப்பாளி பழத்தை நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கத்தியாலே நல்லா கொஞ்சம் மசிச்ச மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிங்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ அந்த பழத்தை நம்ம வந்து வாழைப்பழத்தோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வந்து ஒரு அரை பழம் போல் அன்னாச்சி பழம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதே அதே மாதிரி தான் தோலை வந்து சீவிட்டு நல்லா பீஸ் போட்டுட்டு குட்டி குட்டி பீஸாக நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வாழைப்பழத்தையும் பப்பாளி பழத்தையும் நல்லா மசித்து சேர்த்துக்கிட்டோம். ஆனால் வந்து பைனாப்பிள் பழத்தை மசிக்க முடியாது. இந்த மாதிரி வந்து குட்டி பீஸாக சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து குடிக்கும்போது ஜூஸ் குடிக்கும்போது ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஆப்பிள் பழம் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கடைகள்லாம் வந்து ஒரு ஆப்பிள் பழம் சேர்க்க மாட்டாங்க, நம்ம வீட்டிலன்றதுனால ஒரு பழத்தை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வந்து பொடி பொடியாக நறுக்கி தோலோடே சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ இதோட வந்து நம்மளுக்கு வந்து இனிப்புக்கு கொஞ்சமாக வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் மூணு குழிக்கரண்டி சேர்த்துருக்கேன். நார்மலாக பழங்களில் வந்து ஸ்வீட்டு தன்மை இருக்கும், இருந்தாலும் நம்ம ஜூஸுங்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இனிப்பு இருக்கணுன்றக்காண்டி தான் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இதோட ஃபுட் கலர் வந்து ஒரு கால் ஸ்பூனை வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கடைகளில் வந்து ஜூஸ் ரெடி பண்ணும்போது ஆரஞ்சு கலரில் இருக்கிறதுக்கு மெயின் ரீசனே இந்த ஃபுட் கலர் தாங்க. இந்த ரெட் ஃபுட் கலர் சேர்த்தா தான் மிக்சர் ஜூஸ் வந்து ஆரஞ்சு கலரில் கிடைக்கும். இதோட வந்து நான் வந்து ஒரு கப்பு போல் திராட்சை பழம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு ஐஸ் கூப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஐஸ் க ஐஸ் கட்டி சேர்த்துக்கிறது வந்து அவங்கவுங்க கூலிங் தக்கன சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப கூலிங் பிடிக்கும், சில பேருக்கு கூலிங் கம்மியாக பிடிக்கும். இதோட இப்போ வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் நம்ம வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து சிரப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட நம்ம கலந்து வச்சுருக்க ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சர் ஜூஸை சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு, ரியலாக அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே நம்ம குடிப்போம்ல அந்த மிக்சர் ஜூஸ் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதோட ஒரு ஸ்கூப் அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கார்னிஷுக்கு அதாவது ரோஸ் எசன்ஸு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் தான் மிக்சர் ஜூஸ் ரெடி பண்ணிங்களான்னு அவ்வளோ தூரத்துக்கு ஆச்சரியப்படுவீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த மிக்சர் ஜூஸை ரெடி பண்ணி கொடுத்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் எல்லோரையும் சந்திக்கிறேன்.